ஒன்னொன்னு ஒரு ஜாதகத்துல புதனும் சனியும் வக்கரமா இருக்கு, புதனும் சனியும் பரிவர்த்தனையா இருக்கு அப்படின்னா இந்த சொத்து வரதுலயே பஞ்சாயத்தாக்கி விட்டுரும். ஒரு ஜாதகத்துல குருவும் செவ்வாயும் இணைந்திருந்தா இந்த இந்த நான் சொன்ன இந்த காம்பினேஷன் இருந்துச்சுன்னா இவங்களுக்கு சொத்து சம்பந்தமான பிரச்சனை இருக்கும். அந்த சொத்து சம்பந்தமான விஷயங்கள் வில்லங்கங்களாக வழக்குகளாக இருக்கும். அப்ப வழக்கு ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி காட்டலாம். ஒரு ஜாதகத்துல சரியா புரிஞ்சுக்கோங்க, புதனுடன் ஒரு கிரகம் சேர்ந்து அந்த கிரகம் வக்கரம் பரிவர்த்தனை இருந்துச்சுன்னா இவங்களுடைய சொத்தை வேற ஒருத்தர் அபகரிச்சு பயன்படுத்துவார். அப்ப இந்த சொத்தை வந்து சித்தப்பா பிள்ளைகளோ பெரியப்பா பிள்ளைகளோ ஆண்டு அனுபவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இவங்க கேட்டா கொடுக்க மாட்டாங்க, கேட்டா வழக்கு போடுவாங்க. அப்ப எப்படி சுத்தி பார்த்தாலும் பூர்வீகம் என்பது சனி, சொத்து என்பது புதன். ஒரு ஜாதகத்தில் புதன் வக்கரமோ பரிவர்த்தனையோ விளிம்போ இருந்தா அவங்க பூர்வீக சொத்து மட்டும் இல்ல, அவங்க சம்பாதிக்கக்கூடிய சொத்து, அவங்களுடைய சொத்து எதையுமே அவங்களால ஆண்டு அனுபவிக்க முடியாது. ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் சூரிய புதன் வந்து ப வக்கரமோ பரிவர்த்தனையோ விளிம்பு இருந்தால் உங்களுக்கு பூர்வீக சொத்து வந்தாலும் சரி, நீங்களே சொத்து வாங்கினாலும் சரி, அதை உங்க பேர்ல வச்சுக்காம உங்க மனைவி மக்கள் பேர்ல, உங்க அப்பா அம்மா பேர்ல உடனே மாத்திடுறது அது பெட்டர்.